இதே மாதிரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் சொத்தை கண்ணா முன்னா நிறையா எக்கச்சக்கமாக விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போராடிட்டு இருந்தார். அதெல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னை வந்து சந்திச்சார். ஐயா நீங்கள் உதவி உதவி பண்ணணும், நீங்கள் ஒரு கேஸ் போடணும் ஐயா அப்படின்னு. நான் இப்போ கோர்ட்டு கோர்ட்டுன்னு பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சம்மா, என்ன தான் கோர்ட்டில் நீதி கிடைக்கலனாலும் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். சரிப்பா போடலாமா சொல்லி அப்புறம் ஒரு கேஸை போட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாலில். என்னென்னு போட்டேன்னா ஒரு அறுநூற்றி எண்பத்தேழு சதுர அடி ஒரு சட்டப்படி விற்றுருக்காங்க. டெனன்சி ஆக்டை பற்றி டெனன்சி ஆக்டை வச்சு விற்றுருக்காங்க. அது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது தான் ப்ரேயரு. கோர்ட்டில் போய் நம்பர் பண்ணால் என்னங்க இதெல்லாம் சிவில் கோர்ட்டு மேட்டர்லாம் இங்கே வரீங்க அப்படின்னாங்க. அது சிவில் கிரிமினல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் நான் இப்போ நீங்கள் நம்பர் நம்பர் பண்ணுங்கள், ஜட்ஜி ஃபைன் போட்டால் ஃபைன் போட்டால் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் பண்ண வச்சுட்டேன். அதுக்கு இதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குமரன் பத்மநாபனை இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டா ரெண்டாயிரத்தி பதிமூணில். அந்த வழக்கு லிஸ்ட்லேயே வரமாட்டேங்குது. திடீர்னு சஞ்சய் கிஷன் கவுல் அப்படின்னு ஒருத்தர் வந்தார் டெல்லியிலேருந்து, மெட்ராஸ் ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸாக வந்தார். கேஸ் வந்துடுச்சு. வந்து அவர் தள்ளுபடி பண்ண தான் வந்திருக்காருங்கிறது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அருண் ஜேட்லி அவரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அருண் ஜேட்லின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லை பிஜேபியில், அவரும் இவரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் தான். அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி வந்திருந்தார் அவர். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ ப கேஸ் பண்டில் அது. அவ்வளோ ஆதாரத்தை வச்சு நான் கேஸ் தாக்கல் பண்ணியிருந்தேன். அவர் கூலாக தள்ளுபடி பண்ணிட்டார் அவர். ஆனால் கா காய்ச்சி காய்ச்சி மூச்சும் பயங்கரமான சத்தம். நான் ஏதோ ஒரு அசிங்கமாக பேசிட்டேன்னு சொல்லி சிபிஐ வக்கீல் my lord is using derogatory remarks my lord அப்படின்னாரு. ஏ உட்காரா, ஏ ஈழத்தில் ஒரு லட்சம் தமிழன் செத்துருக்கான், டெராகட்டரி ரிமார்க்ஸ் உட்காரா அப்படின்னு. அதெல்லாம் அந்த ஜட்ஜி பார்த்துக்கிட்டே இருந்தார் சஞ்சய் கிஷன் கவுல். அப்புறம் அவர்கிட்ட தான் அந்த கேஸ் விசாரணைக்கு வந்தது ஒரு மாதம் கழிச்சு. என்னோடய சவுண்டை வச்ச உடனே டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. அடடா இந்த ராஜீவ்காந்தி கேஸில் தானே இந்த ஆள் கத்துனவன் அப்படின்னு சொல்லி come on carry on carry on அப்படின்னு என்ன நான் ஆர்கியூ பண்ண சொன்னார். தமிழ் ஜட்ஜி கவர்மெண்ட் வக்கீலை பார்த்து யோ இந்த அதால் பேச விடாத அப்படின்னு கண்ணை காட்டுறாரு, காலை காட்டுறாரு, கையை காட்டுறாரு, முடியல. அப்புறமா ஆர்டர் போட்டாங்க. அதை வந்து விசாரித்து உடனே முடிவு எடுக்கணும்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி சொத்தை விற்க முடியாது வாங்க முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துருந்தது சமீபத்தில். ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்ன பண்ணியிருக்குன்னு தெரியல எனக்கு. ஒரு சின்ன இன்னும் ஒரு சின்ன நிகழ்வு. இந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் குளத்தில் அங்கே உள்ள காரியக்கூடம் ஒன்று இருந்தது. அந்த காரியக்கூடத்தை குறைச்சி உடச்சி அது கொண்டு கோயில் குளத்தை ரொ ரொப்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க நிர்வாகம். ஏன்னா கோயில் குளத்தை வழக்கம் போல் ரொப்பனா பெருமான பிளாட் கட்டிடலாம்ல, அதில் வேங்கீஸ்வரர் கோயில் கட்டியிருக்கிறோம், எல்லாம் கட்டியிருக்கிறோம் நம்ம. அதே மாதிரி வந்து ட்ரை பண்ணாங்க. அப்புறம் எனக்கு தகவல் கிடச்சிது. நான் ஒரு பத்து மணிக்கு நும்பாக்கம் போ நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போனேன். நைட்டு பத்து மணிக்கு ஒரு உமன் போலீஸ் உட்காந்துருந்தாங்க. என்ன ஒரு தாத்தா வந்திருக்காரு என்னன்னு கேட்கல. நான் போய் உட்காந்தேன். அந்த அம்மா கண்டுக்கவே இல்லைன்னா அவங்க பாட்டில் போலீஸ்காரங்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு சின்ன சப்பரம் வந்து நின்றுது கோயில் வா ஸ்டேஷன் வாசலில். உடனே அந்த அம்மா எந்திரிச்சு கண்ணில் கன்னத்தில் போட்டுக்கிட்டு, ஆ என்ன சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லைம்மா, அந்த கோயில் குளத்தில் டெபிரிஸாக போட்டிருக்காங்க, அவன் மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுங்க, நான் ஒரு இந்துங்கிற முறையினால் என்ன அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, அதனால் நடவடிக்கை எடுங்கன்னு. இல்லை இல்லை, நாங்கள் அந்த நாளைக்கு ஆளை வச்சு ஏற்பாடு பண்ணி அதை அள்ளிடுறோம் அப்படின்னாங்க. அதுக்கு நான் கார்பரேஷனுக்கு போயிருப்போமா, அதுக்கு ஏன் நான் உங்ககிட்ட வர போகிறேன் அப்படின்னோடனே அப்புறம் அவங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுனாங்க ஃபோனில். அங்கே அவர் அப்படியே சொன்னார். அப்புறம் கடைசியில் நாற்பது நிமிஷம் கழித்து சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் நான் கேட்டேன், ஏம்மா யாரும்மா வந்தது அந்த சப்பரத்தில் அப்படின்ட்டு. ஆ உங்கள் அகஸ்தீஸ்வரர் தான் அப்படின்னாங்க. அதனால் நம்ம இந்து இயக்கத்தவர்கள் நினச்சா தமிழ்நாட்டில் இருக்க பூரா வழக்குகள் சொத்துக்களையும் மீட்டுடலாம். மீட்டு ஒரு சாராய கடை வேணாம், ஒரு கடை வேணாம், அவ்வளோ வருமானம் வரும். அதில் முறையான முறையாக நிர்வாகம் பண்ணால். அந்த கேஸு, இந்த அகஸ்தீஸ்வரர் கேஸு நான் ஜெயிக்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் என் கூட வந்திருந்தாங்க. சார் சாதிச்சிட்டிங்க சார், காளை மாட்டில் பால் கறந்துட்டீங்க சார், கல்லில் நாள் குறிச்சிட்டிங்க சார், ஆ இப்படின்னாங்க. ஆனால் பேப்பரில் செய்தி வந்ததில்லை, வரல. ரெண்டாயிரத்தி பதினாலில் அது. ஆனால் குமுத ரிப்போர்ட்டரில் ரெண்டாயிரத்தி பதினாலு என்னை பேட்டி எடுத்து போட்டாங்க. அது வரைக்கும் குமுத ரிப்போர்ட்டருக்கு நன்றி. சிவாய நமக, ஜெய்ஹிந்த்.